பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி ஆடி வெள்ளி வரலட்சுமி பூஜை. அம்பாளை அழைக்கும் நேரம், பூஜை நேரம், புனர்பூஜை நேரத்தை தெளிவாக தெரிந்து கொள்வோம். வியாழக்கிழமை அழைப்பதென்றால் மாலை ஆறு மணியில் இருந்து எட்டு மணிக்குள்ளாக அம்பாளை வாசலிலிருந்து வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். வெள்ளிக்கிழமை அழைப்பதென்றால் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபதற்குள்ளாக அம்பாளை அழைத்து வர வேண்டும். பூஜைக்குரிய நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து இருபதிற்குள்ளாக பூஜையை முடிக்க வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜை செய்யலாம். புனர்பூஜை நேரம் சனிக்கிழமை காலை ஏழு முப்பத்தி ஐந்திலிருந்து எட்டு முப்பத்தி ஐந்துக்குள்ளாகவும் பத்து முப்பத்தி ஐந்திலிருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளாகவும் புனர்பூஜை செய்யலாம். அன்று பிரதோஷமாக இருப்பதால் புனர்பூஜை செய்வது மிகவும் நல்லது. ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள்ளாக புனர்பூஜை செய்யலாம்.